நான் இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். ஸோ போஸ்ட் பண்ணி டிக்டாக்லேயே ஆகணும், யூடியூப் ஆகணும் போஸ்ட் பண்ணிக்கிறேன். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, Denmark கு எப்படி போகலாம், Denmark ன்ற ஒரு செங்கன் கண்ட்ரி, இந்த செங்கன் கண்ட்ரிக்கு நாங்கள் எப்படி போகலாம், அதுக்கு என்னென்ன விசா இருக்குது, அதுக்கான கோஸ்ட் எவ்வளோ, ப்ரோசஸ் என்ன மாதிரி நான் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிக்கிறேன். டிக்டாக்லேயும் போஸ்ட் பண்ணிக்கிறேன், நான் சேம் வந்து இந்த யூடியூப்லேயும் போஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் அதில் கமெண்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹேட்ஸ் கமெண்ட்ஸாகவே இருக்குது. அதாவது வந்து அப்படிலாம் போயிடாது. இப்போ உதாரணத்துக்கு நிறைய கமெண்ட்ஸ் எடுத்தீங்கன்னா அப்படிலாம் போக இயலாது, Denmark இல் நாங்கள் இவ்வளோ இருக்கிறோம், பட் அப்படிலாம் வர இயலாது, Denmark வரவே இயலாது, வரவே கஷ்டம், அந்த மாதிரிலாம் கமெண்ட்ஸ் நிறைய பார்த்துருக்கேன். ஒரு நாட்டுக்கு வரவே இயலாண்டு எந்த இதுவுமே இல்லை, எந்த ரெஸ்ட்ரிக்குமே இல்லை, இந்த நாட்டுக்கு நீங்கள் வரவே இயலாது, ஒருத்தருமே வர இயலாது அப்படின்னு. ஸோ சில சில ரூல்ஸ்கள், சில சில ப்ரோசஸ்கள் இருக்கும். அந்த ப்ரோசஸில் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிங்கனாலே போதும், நீங்கள் அந்த நாட்டுக்கு போகலாம். ஓகே, Denmark வந்து செங்கன் கண்ட்ரி தான். செங்கன் கண்ட்ரி என்றாலே இலங்கையருக்கு, ஸ்ரீலங்கன் பீப்புள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப். அதுவே இந்தியன் பீப்புள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸி. ஸோ ஒரு நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படுது. இலங்கையில் இருக்கிறவங்களுக்கு டூரிஸ்ட் விசா, விசிட்டர் விசா கொஞ்சம் டஃப். அதுவும் ஏஜ் பொறுத்து. இப்போ ஏஜ் வந்து ஒரு 50+ இருப்பாங்களா இருந்தால் விசா கிடைக்கிற விதம் கூடவா இருக்கும். அதுக்கு உள்ள ஒரு 25, 30, 35 அப்படியான ஏஜில் இருப்பாங்கன்னா விசா கிடைக்கிற விதம் ரொம்பவே கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதுக்காண்டி விசாவே கிடைக்காதுன்னு இல்லை. சரியான முறையில் நீங்கள் சரியான டாக்குமெண்ட்ஸில் ப்ரூஃப் பண்ணீங்கண்டா, சரியான டாக்குமெண்ட்ஸில் நீங்கள் சப்மிட் பண்ணீங்கண்டா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விசா கிடைக்கும். Denmark இல்லை, செங்கங்கல்ல எங்கேனாலும் கிடைக்கும். பட் அதுக்கு அவங்க கேட்குற அனைத்து டாக்குமெண்ட்டும் நீங்கள் பெர்ஃபெக்டாக வந்து நீங்கள் சப்மிட் பண்ணியிருக்கணும். ஓகே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா Denmark கை பற்றி இன்னும் கொஞ்சம் விளாவரியாக, இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்ல போகிறேன். வாய்ப்பு இருக்க பயன்படுத்தி கொள்றவங்க பயன்படுத்தி கொள்ளுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இப்போ தான் சேனலுக்கு முதல்ல வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா விஷயம் தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளணுமே இருக்கும். புது புது அப்டேட் வந்தோம் நீங்களும் தெரிஞ்சு கொண்டு உடனுக்குடன் அப்ளை பண்ணி கொள்ளக்கூடியமா இருக்கும், காலம் தாத்தாமல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன டிக்டாக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் விசா இருக்கட்டும், விசிட்டர் விசா இருக்கட்டும், எப்படி போகிறது, அதுக்கான டாக்குமெண்ட்ஸில் என்னென்ன தேவைப்படும், ஒர்க் விசாண்டா ஒர்க் விசாக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும், என்னென்ன ஒர்க் விசா எவ்வளோ இருக்குது, அதுக்கான என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும், எவ்வளோ பேமெண்ட் முடியுது, ப்ரொசஸ் காலம் எவ்வளோன்னு கூட நான் பதிவேற்றுக்கிறேன். அதே போல் நீங்கள் ஒரு டூரிஸ்ட் பேக்கேஜில் போக போகிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு தாய்லாந்து போக போறீங்கன்னா தாய்லாந்துக்கு என்னென்ன பேக்கேஜ் இருக்குது, அதில் நீங்கள் என்னென்ன இடங்களை பார்க்கலாம்னு நிறைய விஷயங்கள் பயனுள்ள தகவல் நிறைய போட்டிருக்கேன். இந்த வீடியோஸ்ன்னு எல்லா கமெண்ட்ஸையும் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நைஸ்ன்னு போட்டிருப்பாங்க. சில ஆட்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு செஞ்சு தாங்கன்னு போட்டிருப்பாங்க, எப்படி போகிறேன்னு போட்டிருப்பாங்க, எப்படி கண்டக்ட் பண்ணு போட்டிருப்பாங்க. ஸோ கண்டக்ட் பண்ணுற நம்பர்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டக்ட் பண்ணி ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து உங்களோட கன்சல்டேஷன் எடுத்துக்கொள்ள முடியுமா இருக்கும். என்னென்ன தேவை, என்ன மாதிரி ப்ராசஸ், எல்லா விஷயத்தையும் A to Z நீங்கள் ஃப்ரீயாகவே தெரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு எந்த மாதிரி சார்ஜஸும் கிடையாது.
ஓகே, ஸோ இது தவிர்த்து சில கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுக்கு வரவே இயலாது. நான் Denmark பற்றி வீடியோ போட்டிருந்தேன். ஸோ Denmark இவர் சொல்கிற மாதிரிலாம் வர இயலாது, இப்படிலாம் வரவே இயலான்னு நிறைய பேர் வந்து அடித்து தாங்க அங்கே தான் இருக்கிறோம்லாம் சொல்லியிருப்பினோம். ஸோ அங்கே தான் இருக்கணுமென்றக்காண்டி சில ரூல்ஸில் வந்து மாற்ற இயலாது. இப்போ வந்து ஒரு நாட்டுக்கு நான் சொன்ன மாதிரி தான், ஒரு நாட்டுக்கு நீங்கள் போகணுமெண்டா அதுக்கான ப்ராசஸ் ஒன்று இருக்குது, அதுக்கான காலப்பகுதி ஒன்று இருக்குது, அதுக்கான தேவைகள் ஒன்று இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு விசா கிடைக்கிறதும் கூடவா இருக்கும். ஸோ இதில் கூடவா இருக்கும்னு நான் சொல்கிறேன் இல்லையா, 100% சொல்லலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு விசாவை அப்ளை பண்ணுறீங்க, உங்களோட சைடில் எஸ்ஓபியாக இருக்கட்டும், உங்களோட டாக்குமெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சப்மிட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. ஒரு விசாவை கிராண்ட் பண்ணுற உரிமை யாருக்கு இருக்குன்னா விசா ஆஃபீஸருக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ அதை நாங்கள் 100% சொல்லலாம், இந்த விசா உங்களுக்கு 100% கிடைக்குமாண்டு. எந்த விசாவாக இருந்தாலும் ஃபைனல் வந்து விசா ஆஃபீஸர்கிட்ட கையில் தான் இருக்குது. அப்போ ஒரு விசா ஆஃபீஸர் என்னத்தை வச்சு உங்களை வந்து எடை போடுற, நீங்கள் யாருன்னு தெரிஞ்சு கொள்கிற, நீங்கள் ஏன் போறீங்க, உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் என்ன எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்றான்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ். ஸோ நீங்கள் சப்மிட் பண்ணுற எல்லா டாக்குமெண்ட்ஸையும் வச்சு அதை அனலைஸ் பண்ணி மட்டும்தான் அவரால் வந்து ஒரு முடிவுக்கு வர முடியக்கூடியதாக இருக்கும். உங்களை அந்த நாட்டுக்கு எடுக்கலாமா, இவர் திரும்பி போவாரா, இவர் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறாரா, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு கொள்ளக்கூடியமாக இருக்கும். ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ், அந்த டாக்குமெண்ட்ஸை நீங்கள் பெர்ஃபெக்டாக செய்யணும். ஓகே, இப்போ நான் Denmark ஸ்டோரிக்கு வருவோம். ஸோ டென்மார்க்கில் பார்த்தீங்கன்னா போகிறது கஷ்டம் இல்லை. ஸோ அதுக்கான ப்ரோசஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு அங்கே இருக்கிற இன்வைட்டர் ஒரு ஆள், அங்கே இருக்க உங்களோட ரிலேஷன்ஸ் யாராவது உங்களை இன்வைட் பண்ணுறாங்களா இருந்தால், உங்களுக்கு ஒரு இன்விடேஷன் கார்டு தராங்க, உங்களோட ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்றாங்களா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இதில் ரெண்டு விஷயம் தங்கு வைக்கும். ஒன்று வந்து உங்களை இன்வைட் பண்ணுற சைடை பார்ப்பாங்க, யார் இன்வைட் பண்ணுறாங்க, அவங்க என்ன ஸ்டேட்டஸில் இருக்காங்க, அவங்க என்னமா இருக்கிறாங்க, எல்லா டீட்டெயில்ஸையும் பார்ப்பாங்க ஒரு விசா ஆஃபீஸர் வந்து. அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணிடுவீங்க. அதே போல் நீங்கள் அப்ளிகன்ட், நீங்கள் போகிற நீங்கள் உங்களோட சைடில் என்னமா இருக்குது, நீங்கள் யார், நீங்கள் எப்படி ஃபினான்ஸ் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறீங்க, நீங்கள் போனால் திரும்பி வருவீங்களா, உங்களோட கையில் காசு இருக்குமா, அங்கே போய் என்னென்ன பண்ண போறீங்க, எங்கே நிற்க போறீங்க, எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஒரு விசா ஆஃபீஸர் அனலைஸ் பண்ணுவார். அதுக்கும் நீங்கள் சப்மிட் பண்ணுற அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மட்டும்தான். உதாரணமாக நீங்கள் வந்து எனக்கு ஹோட்டல் புக்கிங் தேவையில்லை, எனக்கு என்ன இன்வைட் பண்ணுற வீட்டில் இருக்கலாம் என்று உங்களுக்கு தெரியும். ஸோ இடம் இருக்குன்னு தெரியும். ஆனால் நீங்கள் இன்வைட் பண்ணுற சைட்ல இருந்து அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே ப்ரொவைட் பண்ணிக்க மாட்டீங்க. அப்போ விசா ஆஃபீஸருக்கு என்ன தோணும், ஓகே இவர் வந்து ஹோட்டல் புக்கிங்கும் பண்ணல, இன்வைட் பண்ணுற சைடில் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணல, பட் இவர் அப்ளை பண்ணிக்கிறார், இவர் அப்போ எங்கே போய் ஸ்டே பண்ணுவார், ஸ்டே பண்ணுறதுக்கு எந்த இடமும் இல்லை, அப்போ இவர் போனால் அங்கே இருக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு விசாவை நிராகரிப்பாங்க. ஸோ டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ இப்போ ரீசனாக நான் வந்து நிறைய Denmark போகிறாங்களே சொல்கிறேன் வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் பெர்ஃபெக்டாக சப்மிட் பண்ணியிருக்க முடியும். ஓகே, நீங்கள் டூரிஸ்ட் விசாவில் போக போகிறீங்க, டூரிஸ்ட் விசாவில் போக போகிறீங்கன்னா ஆஸ் அ சேம் இதே தான் டாக்குமெண்ட்ஸ், ஹோட்டல் புக்கிங்கிலேருந்து ஐட்டன்லேருந்து எல்லாமே பெர்ஃபெக்டாக புக் பண்ணி காட்டியிருக்கணும். ஸோ இந்த இடத்துல நிறைய பேர் கேட்குறேன், எனக்கு ட்ராவல் ஹிஸ்ட்ரி வேணுமா அப்படின்ட்டு. ட்ராவல் ஹிஸ்ட்ரி என்றது நீங்கள் வேறு நாட்டுக்கு போய் வந்திருப்பீங்க, அந்த ட்ராவல் ஹிஸ்ட்ரி என்றது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
ஸோ நிறைய நாட்டுக்கு போய் வந்திருக்கீங்க, நீட்டாக இருந்திருக்கீங்க, எந்த ஓவர் ஸ்டேயும் இல்லை, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அந்த நாளில் உங்களை டிப்போர்ட் பண்ணல அப்படி நிறைய ஹிஸ்ட்ரி இருக்கேக்க உங்களுக்கு இந்த நாட்டிலையும் அக்செப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூடவா இருக்கும். ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உண்டு. அதுக்காண்டி ட்ராவல் ஹிஸ்ட்ரி கண்டிப்பாக வேணுமான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் இதில் நீங்கள் ஒன்று கவனிக்கணும். நீங்கள் இப்போ இலங்கையில் இருக்கிறீங்க, திடீரென்று டக்குன்னு வலிக்கிட்டு நீங்கள் கனடாவோ லண்டனோ இல்லாட்டி டென்மார்க்கோ போறீங்க அப்படின்றக்க விசா ஆஃபீஸர் யோசிப்பார். அதுவும் டூரிஸ்டில் போறீங்கன்னா, இன்வைட் பண்ணுற ஸ்டைட் வேறு, டூரிஸ்டில் போறீங்கன்னா விசா ஆஃபீஸர் கண்டிப்பாக யோசிப்பார். ஏன்னா நீங்கள் பக்கத்தில் இந்தியாவாக இருக்கட்டும், தாய்லாண்டாக இருக்கட்டும், சிங்கப்பூராக இருக்கட்டும், மலேசியா இருக்கட்டும், இது எதுக்குமே போகல, எடுத்தோடனே நீங்கள் பெரிய நாட்டுக்கு வாரீங்க. ஸோ நீங்கள் இப்போ என்னென்னு வாரீங்க, ஏன் இப்போ திடீரென்று ஒரு டூரிஸ்டாக சுற்றி பார்க்குறதுக்கு ஏன் டக்குன்னு இந்த நாட்டுக்கு வாரீங்கள் என்று ஒரு விசா ஆஃபீஸர் கண்டிப்பாக யோசிப்பார். அந்த மாதிரி டைம்ல உங்களுக்கு ரிஃப்யூசல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு பக்கத்து நாடுகள் சின்ன நாடுகள் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்க உங்களுக்கான ப்ளஸ் பாயிண்ட் வந்து கூடவே இருக்கும். இது ஒரு பாயிண்ட். ஓகே, ஸோ அதே போல் நீங்கள் வந்து இப்போ ஒரு இன்வைட்டர் பண்ணுறாங்கண்டா, உங்களை ஒரு ஆள் இன்வைட் பண்ணுறாங்கன்னா அவங்களோட சைட்லேருந்து ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. அந்த ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணிக்க அதுக்கான ரீசன். ஸோ ஓகே, நீங்கள் பக்கத்து நாட்டு போகல தான், ஆனால் நீங்கள் இதுக்கு போகிறக்கான காரணம் உங்களை இன்வைட் பண்ணுற மூலம். ஏன் இன்வைட் பண்ணுறாங்க? இப்போ உதாரணமாக உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு பர்த்டே ஆகட்டும், வெட்டிங் ஆகட்டும், ஆனால் ஒரு விசா ஆஃபீஸருக்கு நாங்கள் போய் எனக்கு எந்த மருமகனுக்கு பர்த்டே, என் அப்பா என் மகனுக்கு பர்த்டே, என் அண்ணாவுக்கு பர்த்டே, என் அண்ணாவுக்கு வெட்டிங், இல்லை மருமகனுக்கு வெட்டிங், யாரோ ஒரு ஆளுக்கு வெட்டிங், சம் உறவினருக்கு வெட்டிங், இப்படி சொன்னீங்கன்னா விசா ஆஃபீஸருக்கு அது வந்து ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபை ஆகாது. ஸோ நீங்கள் எப்படி சொல்லுவோம்டா, அந்த ஃபங்க்ஷனுக்கு அந்த இவெண்ட்டுக்கு நீங்கள் ஏன் கண்டிப்பாக முக்கியம், ஏன் உங்களை நீங்கள் கண்டிப்பாக இங்கேருந்து போக வேண்டி இருக்குது என்ற டீட்டெயில்ஸை பெர்ஃபெக்டாக நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஒரு வெட்டிங்காக இருந்தால் அந்த வெட்டிங்குக்கு நீங்கள் ஏன் கண்டிப்பாக நீங்கள் தான் தேவைப்படுது, நீங்கள் ஏன் அவ்வளோ செலவழிச்சு. இப்போ உதாரணத்துக்கு Denmark போகிறோம்னா உங்கள் டிக்கெட் காசு அப் அண்ட் டவுன் கிட்டத்தட்ட 4 lakhs வந்தீங்க. ஸோ 4 lakhs செலவழிச்சு நீங்கள் போறீங்கண்டா, ஸ்ரீலங்கன் ருபீஸில் 4 lakhs செலவழிச்சு போறீங்கண்டா, அவ்வளவு அந்த ஃபங்க்ஷன் ஏன் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட், இதுக்கான ரீசனை நீங்கள் பெர்ஃபெக்டாக கொடுத்துருக்கணும். இப்போ சில நேரங்களில் வந்து இப்போ என்ன சொல்கிறது, காது குத்து நிகழ்வு, தொட்டில் ஆட்டு நிகழ்வு, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போகுதுண்டா அது சமய முறைப்படி இவர் தான் செய்யணும் என்று சில சில ஏஜென்சியில் சில இதுகள் இருக்கும். அப்போ அதுகளை விசா ஆஃபீஸருக்கு விளங்கப்படுத்தணும். இதுதான் காரணம், இப்படியான விஷயங்கள் எங்களோட ரிலீஜன்ஸில் இருக்குது, இதை நாங்கள் வந்து அங்கேயும் கொண்டு போகிறோம், இதை நாங்கள் செய்யணும் என்றதை வந்து ஒரு விசா ஆஃபீஸருக்கு விளங்கப்படுத்தணும். ஏன்னா ஒரு விசா ஆஃபீஸர்ன்றது இப்போ நான் ஹிந்துன்னு வச்சுக்கொள்ளுங்க. ஸோ நான் ஹிந்து, ஒரு விசா ஆஃபீஸரும் ஹிந்துவாக இருக்க வேண்டிய வாய்ப்பு இல்லை. அவர் கிறிஸ்டின்ஸாக இருக்கலாம், வெளிநாடு இருக்கிறார், வேற ஒரு நாலேஜ், வேற ஒரு ரிலீஜனாக கூட இருக்கலாம். அப்போ அவருக்கு உங்களோட ரிலீஜன் சம்பந்தமான எந்த விதமான டீட்டெயில்ஸுமே அவருக்கு தெரியாது. அப்போ நீங்கள் ஒரு காது குத்துக்கு போறீங்கன்னா நீங்கள் ஏன் போறீங்க, நீங்கள் தான் மாமாவாக கூட இருக்கலாம். ஸோ தாய் மாமனாக இருந்தாலும் நீங்கள் ஏன் போறீங்கன்றது அவருக்கு விளங்காது.
அப்போ அவருக்கு நீங்கள் A to Z ஒவ்வொரு வரி வரியாக நீங்கள் விளங்கப்படுத்தணும். இதை நீங்கள் எஸ்ஓபியில் கிளியராக விளங்கப்படுத்தலாம். எஸ்ஓபின்றது பர்பஸ் ஆஃப் விசிட், என்ன காரணத்துக்காண்டி நீங்கள் போகிறீங்கன்னு. அது 2 பேஜுக்கிட்ட வரும். அதில் இது மட்டும் வராது, இது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் வரும். ஸோ அது இப்போ நான் சொன்னேன்டா அது பேர் லென்த் ஆயிடும். ஓகே, இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ டூரிஸ்டாகவும் போக விருப்பம் இல்லை, ஏன்னா டூரிஸ்டாக போகிறேன்டா எனக்கு அதுக்கேற்ற மாதிரி காட்டக்கான விஷயம் இதுகள் இல்லை, வயசும் குறைவாக இருக்குது, அப்படி எனக்கு என்ன செய்யலாம்? ஸோ இன்வைட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லைன்னா இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க. 2 பாயிண்ட்ஸ் தாரேன், சரியா? பயன்படுத்துவாங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீங்கள் இப்போ ஒரு பிஸ்னஸ் செஞ்சு கொண்டிருக்கீங்க. இப்போ உதாரணமாக ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஒரு பிஆர் ஒன்று வச்சுட்டு நீங்கள் நடத்தி கொண்டு வாரீங்க அப்படின்னா அந்த பிஆரை வச்சுக்கொண்டு இப்போ அது சம்மந்தமான நாலேஜ் நீங்கள் பெற்றுக்கொள்றதுக்கு ஸோ வெளிநாடுகளில் வந்து கன்ஃபரன்ஸ் நடக்கும். ஸோ அந்த கன்ஃபரன்ஸ்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி போகலாம். ஸோ அந்த மாதிரி பட்சத்தில் உங்களுக்கு அந்த கன்ஃபரன்ஸ் மூலம், அவன் அந்த கம்பெனி மூலம், அங்கே இருக்கிற கம்பெனி மூலம் உங்களுக்கு இன்விடேஷன் வரும். ஸோ அது நீங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமாக போகிறீங்கள். ஸோ இது வழியாக தெரிஞ்சு கொள்ளுங்க. இல்லை நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்றீங்கனாலும், இப்போ நான் உதாரணத்துக்கு எந்த கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, பட் நீங்கள் போக போகிறீங்கன்றைக்க நான் உங்களை அனுப்புகிறேன். ஏன்னா எந்த கம்பெனியின் வளர்ச்சிக்காண்டி நான் உங்களை அனுப்புகிறேன் ஸ்பெசிஃபிக்காக. என்னால் போயிடலாம், அடுத்தும் போயிடலாம், எனக்கு பிஸி டைம், என்னால் போயிடாது. அப்போ இந்த கம்பெனியில் வேலை செய்கிற உங்களை நான் அனுப்புகிறேன்டா இந்த கம்பெனியில் வளர்ச்சிக்காண்டி நாலேஜெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு கொண்டு வரணுன்றக்காண்டி நான் அனுப்புகிறேன் என்று நான் ஸ்பான்சர் பண்ணுவேனா இருந்தா, நான் உங்களை ஸ்பான்சர் பண்ணுவேனா இருந்தால் நீங்கள் போகலாம். ஸோ இதுக்கும் சில சில ப்ராசஸ் இருக்குது. ஜஸ்ட் நான் சின்ன விஷயமா சொல்கிறேன், ஆனால் இது சின்ன விஷயம் இல்லை. நாங்கள் நிறைய இடங்களை அனலைஸ் பண்ணணும், கன்ஃபரன்ஸ் புக் பண்ணணும், அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் எடுக்கணும், அதுக்கப்புறம் இன்விடேஷன் லெட்டர் எடுக்கணும், அவங்க அக்செப்ட் பண்ணணும். ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ் ஒன்று இருக்குது அதில். பட் உங்களுக்கு ஈஸியாக விளங்கொண்டக்காண்டி சின்ன சிம்பிளாக சொல்கிறேன். பட் இப்படியும் செய்யலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எங்களோட கன்ஃபரன்ஸில் புக் பண்ண நிறைய பேருக்கு வந்து விசா கிடைச்சி கொண்டு இருக்குது. இது Denmark னு சொல்ல வரல, மோஸ்ட் எல்லா கண்ட்ரீஸ்லேயுமே இப்படியான விஷயங்களை நாங்கள் அப்ளை பண்ணுறா நிறைய பேர் கிடைச்சி கொண்டு இருக்குது. ஸோ கன்ஃபரன்ஸ் புக் பண்ணுறேன்னா அதுக்கு ஒரு தொகை ஒன்று போகும். ஸோ உங்களுக்கு ஒரு கன்ஃபரன்ஸ் புக் பண்ண போனால் நீங்கள் எங்களோட நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம் உங்களோட சம்மந்தமான என்ன கன்ஃபரன்ஸ் போய் கொண்டிருக்கண்டு. ஸோ அப்படியான டைமில் நீங்கள் புக் பண்ணலாம். எங்கள்கிட்ட நிறைய கம்பெனிகள் டைஅப்ஸ் இருக்குது. அந்த கம்பெனிகள் மூலம் உங்களுக்கு வந்து இன்விடேஷன் தரக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ உதாரணத்துக்கு சொல்லலாம், ஏன்னா நீங்கள் ஒரு கம்பெனி நடத்துவீங்க, நீங்கள் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் செய்யலாம், நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யலாம். ஸோ நீங்கள் என்ன பிஸ்னஸ் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கம்பெனிஸ் அந்த நாட்டில் போய் கொண்டிருந்தா எங்களோட டைஅப் கம்பெனியில் இருக்குதுன்ற பட்சத்தில் நான் உங்களுக்கு அந்த இன்விடேஷனை எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். பட் அதுக்கு அந்த கம்பெனி சார்ஜ் பண்ணும் கண்டிப்பாக. சரியான பாதையிலையும் நீங்கள் Denmark இல்லை எந்த நாட்டுக்கும் போகலாம். ஏன்னா இப்போ Denmark Denmark னு சொல்கிறேன்னா அந்த Denmark ன்ற கீழே இவ்வளோ கொமெண்ட்ஸை நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ நான் Denmark ன்ற டைட்டிலே இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ கம்பரன்ஸ்ன்றது உங்களுக்கு ஏஜ் லிமிட் ஓரளவு இருந்தால் கூட நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா கூட இந்த டைமை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஓகே, இந்த கம்பரன்ஸ் வந்து ஓகே நான் Denmark போகிறதுக்கு மட்டுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஓகே, இப்போ நீங்கள் வந்து இன்னொரு நாட்டுக்கு போய் இருக்கிறீங்க, ஒரு நாட்டுக்கு போயிருக்கிறீங்க, அந்த நாடு பெரிய நாடாக இருக்குது. பட் உங்களுக்கான அதுக்கான குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு பத்தலை அப்படின்றக்க நீங்கள் இந்த ஃபார்மேட்டை நீங்கள் கொண்டு போகலாம். ஸோ இப்படியான விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுறதுல நான் எந்த தப்புமே சொல்லலை. ஆனால் வந்து முடியாது என்ற இதை மட்டும் சொல்லாதீங்க. இப்போ எங்கிட்ட வந்து விசா கிடைச்ச இதெல்லாம் உங்களுக்கு காட்டெல்லாம் கிடக்கு. ஏண்டா கிளைண்ட் அப்ரூவ்ட் இல்லாமல். ஸோ கிளைண்ட் அப்ரூவ் பண்ணாமல் நான் உங்களுக்கு அந்த விசாக்களை காட்ட இயலாது. மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன். கிளைண்ட் அப்ரூவ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு அந்த விசாக்களை உங்களுக்கு காட்டுறேன். அப்போ அவங்களுக்கு நம்பிக்கை வரும் என்ன மாதிரிண்டு. ஸோ நான் உங்கள்கிட்ட என்னட்ட தான் பண்ணணும்னு சொல்ல வரையில இப்படியான விஷயங்கள் இருக்குது. அதுகளை பயன்படுத்தி நீங்கள் போக போகிறாங்க, போயிட்டு வாங்க. போய் அங்கே போய் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணிட்டு திரும்பி இலங்கைக்கு வாங்க. உங்களோட பிஸ்னஸை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்க. அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா அதை வளர்த்து கொள்ளுங்க. இல்லை டூரிஸ்ட்டாக அந்த நாட்டில் நீங்கள் உங்களுக்கு ஒரு அந்த நாடு இந்த நாட்டில் ஸ்பெசிஃபிக்காக இந்த இடத்த பார்க்கணுன்ற விருப்பம் கூட இருந்துக்கலாம். ஸோ அப்படியானாக்கா சரியான முறையில் நீங்கள் வந்து டூரிஸ்ட்டாக அப்ளை பண்ணுங்க. டூரிஸ்ட்டாக அப்ளை பண்ணி சரியான முறையில் போயிட்டு வாங்க என்ன சொல்லுவேன். நீங்கள் டாக்குமெண்ட்ஸ்களை பெர்ஃபெக்டாக அப்லோட் பண்ணுங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸையும் பெர்ஃபெக்டாக இருந்தால் விசா ஆஃபீஸருக்கு எந்த பக்கத்தால் நிராகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை என்றைக்க உங்களுக்கான விசாவை விசா ஆஃபீஸர் கிராண்ட் பண்ணுவார். ஸோ ஃபைனல் முடிவு விசா ஆஃபீஸர் கையெல்லாம் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி ஷோ மணி எல்லாத்தையும் காட்டுங்க. ஸோ ஷோ மணிலேயே நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. சும்மா நாங்கள் காசு போட்டு காட்டுறது மட்டும் இல்லை, அதுலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் சரியான முறையில் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கான விசாக்களை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்றதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் அதிகமாக்கிக் கொள்ளக்கூடியமாக இருக்கும். இதுதான் சொல்லணும்னு நினச்சேன் நான். ஸோ உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு அதுக்கான பதில்களை தர பார்க்குறேன். அதில் அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த நான் மேக் பண்ண பார்க்குறேன். இல்லை உங்களுக்கு ஃப்ரீ கன்சல்டேஷன் தேவைப்படுது, ஏதாவது நாட்டுக்கு போகணும், உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் இருக்குன்னா கீழே எங்கள்கிட்ட கண்டாக்ட் நம்பர் வந்திருக்கு, எங்களோட ஆஃபீஸ் கண்டாக்ட் நம்பர் வந்திருக்கேன். நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்க. எங்களோட ஸ்டாஃப் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. என்னென்ன ப்ராசஸ் போகுது, என்னென்ன மைண்ட் உங்களுக்கு எல்லாம் A to Z guide பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் என்னோட தான் கதைக்கணும்னா கூட நீங்கள் அவங்களோட காய்ச்சிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிவிட்டு நீங்கள் என்னோட நேரடியாகவும் காய்ச்ச கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நேரடியாக காய்க்கிறன்றது உங்களுக்கு ஃபோன்லேயும் காய்ச்சி கொள்ளலாம், ஃபோன்லேயும் கன்சல்டேஷன் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி நீங்கள் நேராக ஆஃபீஸுக்கு வந்து கூட கன்சல்டேஷன் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ காலில் கூட எங்களுக்கு கன்சல்டேஷன் வந்து செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும். பட் அதுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் கண்டிப்பாக போட்டிருக்கணும். அப்பாயின்மெண்ட் போட்டால் தான் அந்த டைமில் ஸ்பெசிஃபிக் டைமில் நாங்கள் அவைலபிளாக இருப்போம். ஓகே, இதுதான் இந்த வீடியோ. ஸோ ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்த வார வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கொள்ள இருக்கும். புது புது அப்டேட்லாம் தெரிஞ்சு கொள்ளக்கூடியமா இருக்கும். ஸோ வாய்ப்புகளை தவற விடாதீங்க. உடனுக்குடன் அப்ளை பண்ணி உங்களோட கனவுகளை நினைவாக்கிக் கொள்ளுங்க. அவ்வளோதான். நன்றி.